என்னடா நடக்குது பிக் பாஸ் வீட்டில்? சாட்டர்டே நடத்த வேண்டிய ஷூட்டை இன்னைக்கே நடத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் 2 பேர் இந்த வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்காங்க. அது கூடவே ஒரு நபர் அவசர அவசரமாக வெளியேறி இருக்காங்க. அந்த வெளியேறிய 3 நபர்கள் யார், அதுக்கான காரணம் என்ன, இது மட்டும் இல்லாமல் சாட்டர்டே பண்ண வேண்டிய ஷூட்டை எதுக்கு ஃப்ரைடே பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயங்களை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது மலையாள பிக் பாஸ் அப்படிங்கிற ஒன்று நடந்துட்டு இருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த மலையாள பிக் பாஸோட கிராண்ட் ஃபினாலே வந்து நாளைக்கு நடக்க போகுது. அதாவது சனிக்கிழமையான நாளைக்கு நடக்க போகுது. அதுக்காக முழுக்க முழுக்க பேக்கப் டீம் எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அந்த கிராண்ட் ஃபினாலே அப்படிங்கிறது லிட்ரலி ஒரு 7 ஹவர்ஸ்க்கு மேலே நடக்கும். அதை எடிட் பண்ணி ட்ரிம் பண்ணி அதை நம்ம டெலிகாஸ்ட் பண்ணுறது ஒரு 4 ஹவர்ஸ் ஆர் 5 ஹவர்ஸ்க்கு மேலேயும் காட்டுவாங்க. ஸோ அதுக்காக பேக் அண்ட் டீம் வந்து ரெடியானதாகவும், அதனால் நாளைக்கு நடக்க வேண்டிய தமிழ் பிக் பாஸோட சாட்டர்டே எபிசோடையும் சண்டே எபிசோட இன்னைக்கு அவசர அவசரமாக ஷூட் பண்ண போகிறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்கு. கிட்டத்தட்ட இது 100% அஃபிஷியலாக உண்மையான நியூஸ் தான். இதுக்கு முன்னாடியே நிறையா பிக் பாஸ் பற்றின கிரிட்டிக்ஸ் பண்ணக்கூடியவங்களும் பிக் பாஸ் பற்றின அப்டேட் கொடுக்கக்கூடியவங்களுமே இதை சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த வாரம் வந்து எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல ஷூட்டு. ஏன்னா வந்து அங்கே சாட்டர்டே அன்னைக்கு மலையாளம் கேரளாவில் வந்து கிராண்ட் ஃபினாலே நடக்க போகுது. அங்கே கிராண்ட் ஃபினாலே நடக்கிறப்ப இங்கே கண்டிப்பாக வந்து ஷூட் நடக்காது, ஒரே நாளில் நடக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அது எந்த அளவு ப்ராக்டிக்கல் அப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது திடீர்னு விஜய் சேதுபதி கிட்ட ஃபோன் பண்ணி திடீர்னு இல்லை சார் உங்கள் கால் ஷீட் அன்னைக்கு ஒரு நாள் லாக் பண்ணுங்க, சாட்டர்டே எபிசோடு வந்து சாட்டர்டே ஷூட் பண்ண போகிறது கிடையாது, இன்னைக்கு ஃப்ரைடேவே ஷூட் பண்ணணும்னு சொல்லி இன்னைக்கு ஷூட் செய்யப்பட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் வந்து 2 கண்டஸ்டன்ட் தமிழ் பிக் பாஸ்லேருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. அதில் முதல் கண்டஸ்டன்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோ, இன்னொரு கண்டஸ்டன்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துஷார். ஸோ ரம்யா ஜோ அண்ட் துஷார் இவங்க 2 பேரும் வந்து ஓட்டில் கொஞ்சம் லோவாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் இந்த வாரம் துஷார் வெளியில் போவாருங்கிறது யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா இவ்வளோ நாள் பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே தெரியும், துஷார் ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் வெளியில் தெரிஞ்சார், நடுவில் கொஞ்ச நாள் இந்த காதல் வலையில் விழுந்து காணாமல் போனார். திரும்ப துஷார் வெளியில் வந்து இந்த வாரம் தான் பேச ஆரம்பிச்சார். ஏ என்னப்பா நீ பேசுற அப்படின்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த நேரத்தில் துஷார் வெளியே போனது எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம் தான். ஆனால் ரம்யா ஜோ வெளில போனது பெருசாக யாருக்கும் ஆச்சரியம் கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு கார்டை வச்சு தப்பிப்பாங்க. ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி கார்டு, இந்த பிக் பாஸ் வீட்டு எனக்கு ஃபேமிலி மாதிரின்னுவாங்க. இன்னொரு வாரம் பார்த்தீங்கன்னா ஃபைட் கார்டு, சண்டை மட்டுமே போடுவாங்க. இன்னொரு வாரம் பார்த்தீங்க அப்படின்னா சிக் கார்டு, அதாவது எனக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி I'm sick அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தை வச்சு அவங்க சேஃப் ஜோனில் இருந்துகிட்டே இருந்தாங்க. ஆனால் அந்த சேஃப் ஜோன்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி ரம்யா ஜோவை இந்த வாரம் அமைச்சிருக்காங்க. துஷார் நீ இவ்வளோ நாள் இருந்து புடுங்க நான் அணிய போதும்பா, திடீர்னு நீ முளைச்சி எதுவும் பண்ண வேணாம்னு சொல்லி துஷாரே அமைச்சிருக்காங்க. இவங்க 2 பேர் தான் இந்த வாரம் அஃபிஷியலாக வெளியேற்றப்பட்ட நபர்கள் அப்படின்னு ஒன்று. மூணாவதாக ஒரு நபரை சொல்லியிருந்தேன், அவசர அவசரமாக இன்னொரு நபரும் வெளியேறி இருக்காரு அப்படின்னு. அந்த நபர் எவிக்ட் செய்யப்படலை, அவர் ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சிக்காக வெளியேற்றப்பட்டிருக்காரு. அந்த நபர் யார் அப்படின்னா கெமி தான். கெமிக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறது இந்த வாரம் பிக் பாஸ் பார்த்த எல்லாருக்குமே தெரியும். உடல்நிலை சரியில்லாத போது கூட இந்த வாரம் நடந்த அந்த ஹோட்டல் டாஸ்கில் அவங்க வெசல் வாஷிங் டீமில் இருந்து அந்த வெட்டில், அதாவது அந்த ஈரப்பதத்துலேருந்து பாத்திரம்லாம் கழுவி அந்த ஒரு விஷயத்தை அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஓவர் ஈரப்பதம் காரணமாக அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத காரணமாக அது அலர்ஜி ஆகி அவங்களோட ஸ்கின்னெல்லாம் பீல் ஆகுது, அதாவது தோல் உரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும், அதனால அவங்க வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டதுனால அவங்கள வந்து மெடிக்கல் எமர்ஜென்சியாக வெளில எடுத்துகிட்டு வந்திருக்கதாகவும் இன்னொரு தகவல் அஃபிஷியலாக வந்திருக்கு. ஆக மொத்தம் இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியேற்றப்பட்ட 2 நபரும் இன்னொரு பக்கம் கெமி மெடிக்கல் எமர்ஜென்சியாக போயிருக்காங்க. அவங்க எப்போ ரிட்டர்ன் உள்ள வராங்க அப்படிங்கிறதும் தெரியல. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கப்ப இன்னும் எபிசோடுன்னு சொல்லி எதை போடுவாங்க அப்படிங்கிற ஒன்று இருக்குல்ல, அந்த இடத்துல தான் இன்னைய ப்ரோமோ பார்க்கணும். ஏன்னா ஒரு பக்கம் பார்வை பெஸ்ட்டு பர்ஃபார்மர் இந்த வாரம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. லைவ் 24x7 எதை போடுவாங்க அப்படிங்கிறதும் தெரில. அப்போ நீங்களே யோசிச்சு பார்த்துங்க, இன்றைக்கி ஒரு பக்கம் நாளைக்கான எபிசோடும் நாளை மறுநாளுக்கான எபிசோடும் ஷூட் செய்யப்பட்டுட்டு இருக்கும்போது 24/7 ஒரு பக்கம் லைவ் வீடியோ போயிட்டு இருக்கு. அது எந்த வீடியோ அப்படிங்கிற நீங்கள் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கி ஒரு 3 ப்ரோமோ வந்திருக்கு, எதுவுமே நடக்காத மாதிரி, இப்படி ஒரு விஷயம் வெளியில் தெரியாத மாதிரியும், அதுவும் எதை மேக்கப் பண்ணுறதுக்கு பண்ணுறாங்கன்னு தெரில. ஆக மொத்தம் இந்த வாரத்தோட பெஸ்ட் பர்ஃபார்மர் பார்வதி, அதுக்கப்புறம் இந்த வாரத்தோட evicted persons Ramya Jo and Tushar. நம்ம கெமி வெளியில் போயிருக்காங்க, திரும்ப உள்ளே வந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மலையாள பிக் பாஸ், நம்ம தெலுங்கு பிக் பாஸ், அதுக்கப்புறம் தமிழ் பிக் பாஸ், இந்த 3 பேருக்குமே ஒரே டெக்னிக்கல் டீம் தான் பேக் ஹண்டில் ஒர்க் பண்ணுறாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அந்த டெக்னிக்கல் டீம் நாளைக்கு கிராண்ட் ஃபினாலேக்கான ஒர்க்லேயும் அந்த ப்ராசஸ்லேயும் நாளைக்கு பிஸி ஆகிடுவாங்கன்னா இவங்களை வந்து இன்னைக்கு ஷூட் செய்யப்பட்டிருக்கதாகவும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் congratulations to Ramya Jo and Tushar. அதை தாண்டி 30 நாளை தாண்டி எதுவுமே பண்ணாமல் அந்த வீட்டில் இருந்ததுக்கும் இவங்களுக்கு ஒரு பாராட்டை சொல்லிக்குவோம். எனக்கு இந்த விஷயம் ஆல்ரெடி தெரியும்டா அப்படின்னு யார் யாரெல்லாம் சொல்றீங்களோ அவங்க கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது யார் யாருக்கெல்லாம் புதுசாக இருக்கோ அதே வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரம்யா ஜோ அண்ட் துஷார் இவங்களுக்கு பதிலாக வேறு யார் வெளியில் போயிருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தா அதே கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆர்எல்ஸ் பார்வதி இந்த வாரத்தோட பெஸ்ட் பர்ஃபார்மருக்கு ஒருத்தான ஆளா அப்படின்னு நீங்கள் நினச்சா அதே கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Malai Murasu Vibe சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.